சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கோவை கிளையில் இருந்து T.S ரோஷினி 754வது ரேங்க் பெற்று சாதனை. 2023 UPSC முடிவுகளின்படி சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கோவை கிளையில் இருந்து T.S ரோஷினி 754வது ரேங்க் பெற்றுள்ளார். ஏப்ரல் 28 அன்று திருமதி ரோஷினியுடன் நிறுவன வளாகத்தில் ஒரு உரையாடல் நிகழ்வு நடத்தப்பட்டது. அவர் தனது UPSC பயணத்தின் மதிப்புமிக்க அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். முதல் நிலை, முதன்மை மற்றும் நேர்காணல் ஆகியவற்றில் தனது வழிமுறைகளை முன்வைத்தார். பொதுக்கருத்துக்கு பதிலாக ஒருவரின் ஆர்வத்தின் அடிப்படையில் விருப்ப தேர்வு பாடத்தை தேர்வு செய்யவும் என்று அவர் தேர்வாளர்களுக்கு அறிவுறுத்தினார். செய்தித்தாள் படிப்பதன் முக்கியத்துவத்தையும் முக்கிய பாடங்களின் நிகழ்வுகளை தொடர்புபடுத்தியும் அவர் வலியுறுத்தினார். அனைத்து தேர்வுகளின் மன அழுத்தத்திற்கு சமூகத்தின் வெளிப்புற அழுத்தம் முக்கிய காரணம் என்றும் அவற்றை எவ்வாறு திறம்பட கையாள்வது என்பதற்கான வழிமுறைகளையும் அவர் கூறினார். அவர் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் காலத்தில் கோவிட் முழுநேர மருத்துவராக பணிபுரிந்தார். இது அவருக்கு மன அமைதியை பெற உதவியது. எனவே உங்கள் ஆர்வத்தை அறிந்து மன அழுத்தத்தை குறைக்க அவற்றை சமன் செய்ய நாமே உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வரும் ஆண்டுகளில் UPSC தேர்வில் வெற்றி பெற கோவையில் உள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் வரும் 2024ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் 9994551898.
வணக்கங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட student doctor Roshini civil service exams 2022ல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜஸையும் கிளியர் பண்ணி ஆல் இண்டியா ரேங்க் 754 வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ அவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ 2019இல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சங்கர் ஐஏஎஸ் அகாடமி கோயம்புத்தூரில் ஜிஎஸ்பிசிஎம் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட கண்டினியூஸ் எஃபர்ட், அவங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் இதெல்லாம் போக மெடிக்கல் ப்ரொஃபஷனையும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த எக்ஸாம்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கிளியர் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Yazhini ma'am, and thank you all at Shankars. நான் சார் சொன்ன மாதிரி 2019 GSPCM batch Shankars IAS Academy கோயம்புத்தூரில் ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலி அதுக்கப்புறம் கோவிட்னால ரொம்ப பிரேக் இருந்தது 2020, 2021. அதுக்கப்புறம் இப்போ தான் திருப்பி 2023 அட்டெம்ப்ட் வந்து எடுத்து இப்போது prelims, mains and interview clear பண்ணி ஆல் இந்தியா ரேங்க் 754 எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல், நான் ஒரு ஃபுல் டைம் டாக்டர். அதனால நிறைய சேலஞ்சஸ் இந்த எக்ஸாமுக்கு எனக்கு இருந்தது. பட் அதுலேயும் எல்லாத்துலேயுமே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதுதான் முக்கியமாக I felt. And time எனக்கு இருக்கிற டைமை மேனேஜ் பண்ணி கோர் சப்ஜெக்ட்ஸை கரெக்டாக படித்து நைட்லேயோ இல்லை மார்னிங் ஏர்லி மார்னிங்லேயோ இருந்து படித்து அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணி ஒர்க்குக்கு இடையில வந்து test, micro test and answer writing எல்லாமே பண்ணி எஃபர்ட்ஸ் எடுத்து தான் actually I cleared it in this attempt. And I really feel thankful and I feel so blessed because இதை நிறைய எஃபர்ட் எடுத்து அதை எஃபர்ட்டுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். And special thanks to Shankar's IAS Academy because like 2019இல் என்னோட அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து சங்கர்ஸில் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் I told like ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலை because of Covid. But அந்த ஃபவுண்டேஷனில் தான் நம்ம மாடர்ன் ஹிஸ்ட்ரி இல்லை பொலிட்டி எக்கனாமி அதெல்லாம் அந்த பேஸ் எனக்கு கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணிட்டு, ஆனால் இந்த இதுலையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் I reach the stage. And Shankar's has been my pillar in interview mentorship as well. Especially Arun sir கூடயும் சைலேஷ் சார் அந்த அவங்களோட எல்லாமே மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்லையும் ஜாயின் பண்ணி அதில் இருந்தும் I had got like lots of inputs and help. அப்போது அதனால சங்கர்ஸுக்கு my thanks, and to Yazhini ma'am also, and for everybody at Shankar's my thanks, and for every other aspirant like 2024 and 2025 attempts இருக்கிறவங்களுக்கு all the best. Understand the demand of the exam and give your best so that you can crack it well. Thank you. Actually இந்த இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இதில் மூணு ஸ்டேஜஸ் இருக்குது: ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அது மாதிரி இன்டர்வியூ. அதில் ப்ரிலிம்ஸோட டிமாண்ட் வந்து மெயின்ஸில் இருந்து வித்தியாசமாக இருக்கும். டிமாண்ட்னு நான் மென்ஷன் பண்ணது, அந்த ப்ரிலிம்ஸோட சிலபஸில் நிறைய ஃபோக்கஸ் சிலபஸ் இருக்குது. அப்போ அந்த சிலபஸில் நம்ம கொஸ்டின்ஸ் ஒரு எடுத்து எடுத்து அந்த கொஸ்டின்ஸை நம்ம ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும். Because அந்த கொஸ்டின்ஸ்லேயே அவங்க என்ன கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் நம்ம கொடுக்கணும். Because இந்த prelims like 3 4 options are there. அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸும் மோர் ஆர் லெஸ் ஈக்குவலாக மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த எந்த கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அந்த கொஸ்டின் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஆன்சர் கொடுக்கறதுக்கு தான் ப்ரிலிம்ஸுக்கு நமக்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி மெயின்ஸில் பார்த்தேன்னா மெயின்ஸில் நிறைய கிரிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்குது. சில கொஸ்டின் வந்து அனாலிசிஸாக இருக்கும், சிலது வந்து கிரிட்டிக்கலி அனாலிசிஸாக இருக்கும், சிலது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும், டிஃபைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதை எந்த கொஸ்டின் எந்த மாதிரி கொஸ்டின் தான் நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அதோட டிமாண்டை பார்த்து, அதுதான் நம்ம டிமாண்ட்னு மீன் பண்ணுறது. அந்த டிமாண்டை பார்த்து என்ன நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அதான் கொஸ்டின் ஒரு 2 or 3 minutes analyse பண்ணி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். இதுதான் இன்டர்வியூ ஸ்டேஜ்லையும். இன்டர்வியூ ஸ்டேஜ்லையும் நம்ம கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டிருக்கோ அதில் அவங்க என்ன ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோ அது நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நம்ம திங்க் பண்ணி அதோட ஒரு ப்ராப்பர் ஆன்சர் கொடுத்திருந்தானா like all these three stages can come in hand நான் நினைக்கிறேன்.